Om Sai Ram. பொதுவாகவே நம்ம வழித்துணை பாபா பிரார்த்தனை மையத்தில் அநேக சாய் சொந்தங்கள் வந்து பிரார்த்தனை சீட்டை எழுதி அந்த பெட்டியில் போடுவாங்க. அதை எடுத்து நம்ம வந்து படித்து அப்பா கிட்ட படிப்போம், அவர் கேட்பார். அந்த நேரத்தில் அது நியாயமான பிரார்த்தனையாக இருந்தால் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்பார். ஸோ அது மாதிரி லோக்கலில் இங்கே இன் அண்ட் அரவுண்டு இருக்கிற சாயப்பாவுடைய பக்தர்கள் எல்லாம் வந்து எழுதி போடுவாங்க. வெளியூரில் இருக்கிற பக்தர்கள்லாம் என்ன செய்வாங்க, நமக்கு வந்து வாய்ஸ் மெசேஜாக வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. அதையே நீங்கள் எழுதி அப்பா கிட்ட நீங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம செய்கிறோம். அவங்களுக்காக நம்ம வந்து அந்த பிரார்த்தனை சீட்டை எழுதி படித்து அப்பா கிட்ட சொல்லுவோம். அதை அப்படியே அவர் ஏற்றிட்டு கண்டிப்பாக வந்து அந்த பிரார்த்தனை நல்ல நேர்மையான பிரார்த்தனையாக இருந்தால் உடனுக்குடனே பைசல் செஞ்சு அதை சரி பண்ணி கொடுப்பார். அதுதான் ஐதீகம், நம்பிக்கை. அதனால் நிறைய பிள்ளைங்க வந்து எழுதி போடுறாங்க. அதனால் நிறைய பிள்ளைங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது பிரார்த்தனை. அதாவது கோவிலுக்கே நேராக போன மாதிரி ஒரு ஃபீல் அவங்களுக்கு, கோவிலுக்கே நேராக வந்து எழுதி போட்ட மாதிரி ஒரு ஃபீல் அவங்களுக்கு இருக்குது. நம்மளுக்கும் வந்து அந்த பணியை செஞ்சோம்னா நம்மளுக்கு ஒரு நிறைவான பணி, ஆன்மீக பணி, நிறைவான பணி. அதுக்குன்னே நம்ம வந்து 2-3 பேரை வந்து பணியில் அமர்த்தி இதை படித்து இதை எழுதி அதை போடுங்கன்னு சொல்லி சொல்கிறோம் நம்ம. அதை வந்து அப்பா வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு, சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சுட்டு வர்றார். அந்த மாதிரி அநேக சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிரார்த்தனையை நம்ம சொல்ல முடியும். அதில் வந்து ஒரு சகோதரி இப்போ பேசுகிறாங்க. அதில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரியை இப்போ சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து வழித்துணை பாபா அப்படிங்கிறதுக்கு வழிகாட்டு பாபான்னு சொல்கிறாங்க. நிறைய வழிகாட்டுறது அவர் தான். அதுவும் நல்ல ஒரு பேர் தான், அதுவும் நல்ல ஒரு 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 வாக்கியம்தான். வழி காட்டுறதும் அவர் தான், வழித்துணையும் அவர் தான். அதனால் வழிகாட்டுன்னு சொல்கிறாங்க. அப்படி கூட நம்ம வச்சுருக்கலாம். இப்போ பாருங்கள், அவங்க பேசுகிறத நீங்கள் கேளுங்க. அந்த சந்தோஷ அனுபவத்தை நீங்கள் இப்போ கேட்கலாம். Om Sai Ram.
அனைவருக்கும் வணக்கம். ஜெய் சாயி. நாங்கள் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம். அந்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரிஞ்ச பிறகு என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் முதல்ல மார்க்கண்டேயர் மடத்தில் இருக்கிற எங்க நம்ம வழிகாட்டும் சாய்பாபா கோயிலை பார்த்துக்கிற நம்ம சாமிஜிக்கு ஃபோன் பண்ணோம். அவர் ஃபர்ஸ்ட் முதல்ல சொன்ன விஷயம், நீங்க தைரியமா இருங்க, பாபா உங்களோட கூட இருக்காரு, நீங்க தைரியமா இருங்க, எதை பார்த்து பயப்படாதீங்க, தைரியமா ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருந்தது. அப்புறம் கொஞ்சம் திரும்பவும் எல்லாமே ட்ரை பண்ணோம். எல்லா இடத்துல போனாலும் எங்களுக்கு ஃபெயிலியர் அதிகமா இருந்தது, எதையும் சாதிக்க முடியல. அப்புறம் ஒரு நாள் நாங்க கோயிலே போய் உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு பாபா கிட்டேயே அங்கேயே நேர்லயே எல்லா கோரிக்கையும் சொல்லிட்டு வேண்டிட்டு கிளம்பி வந்துட்டோம். மறுநாள் வந்து மார்க்கண்டேயர் மடத்துல இருந்து, அதாவது வழிகாட்டும் சாய்பாபா கோயில்ல இருந்து அவர் சுவாமிஜியை ஃபோன் பண்ணி, பாபா உங்களோட பிரச்சனை இன்னும் 3 மாசத்துல முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு, நீங்க தைரியமா இருங்க அப்படின்னு போன்ல சொன்னாரு. முடிஞ்சிடுச்சானே கேட்டாரு. இல்ல சுவாமி இன்னும் முடியலன்னா 3 மாசத்துல முடிஞ்சிடும், நீங்க தைரியமா இருங்க, பாபா உங்களோட துணை இருக்காரு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பாபா கிட்டே முழுமையா சரணாகதியா கொடுத்துட்டோம். நாங்க எங்களுக்கு சரணாகதி அடைஞ்சிட்டோம். மேலும் மேலும் அவர் வந்து ஒவ்வொரு வழியா எங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லிக்கிட்டே வந்தாரு. ஒரு ஃப்ரெண்டு வந்து ஹெல்ப் பண்ணுவாருன்றாரு. அதே மாதிரி ஒரு ஃப்ரெண்டு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அவர் மூலியமா ஒரு பஞ்சாயத்து கூட்டி அந்த பிரச்சனைய முடிச்சு இப்ப நாங்க மிகப்பெரிய பிரச்சனையா அதுல மாட்டிருக்க வேண்டியது, அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் சிரமத்தோட, அதை தாங்கக்கூடிய அளவான ஒரு சிரமத்தோட வெளியில வந்துட்டோம். அதுவும் சரியா 3 மாசத்துல, வழிகாட்டும் சாய்பாபா சொன்னா அதே 3 மாசத்துல பாபா நம்ம கூட இருக்காருங்க. நம்ம பாபா பக்தரா இருந்தாலும் நமக்கு பிரச்சனை வர்றது சகஜம்தான். ஏன்னா மனிதரா பிறந்த எல்லாருக்குமே வருதுதான். அந்த டைம்ல கொஞ்சம் பதட்டம் அடைஞ்சோம். ஏன்னா வேற வழி இல்லை, நம்மளும் மனுஷன் தானே. அந்த டைம்ல பதட்டம் அடைஞ்சோம். அப்புறம் வழிகாட்டும் சாய்பாபா சொன்னதுனால தைரியமா இருந்தோம். அவர் சொன்ன மாதிரியே நாங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்ததுனால எல்லா பிரச்சனையும் சுமூகமாகவும் முடிஞ்சதுங்க. நன்றி பாபாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, சுவாமிஜிக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.